இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது திருவோண நட்சத்திரம் மகர ராசி அன்பர்களுக்கு இதை பற்றி கூறுகிறோம். இதில் எடுத்துக்கொண்டால் 20/8/2024 முதல் டிசம்பர் 3 2ஆம் தேதி வரை நல்ல காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் சொத்து சேர்க்கை, வீடு வாங்கும் யோகம், இடம் வாங்கும் யோகம், போர் போடுவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். இதில் அதை இல்லாமல் ஒரு 40-45 வயதை கடந்தவர்களுக்கு சர்க்கரை, ப்ரெஷரு, கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இவைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி வரை இந்த பாதிப்புகள் ஏற்படலாம். ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் எல்லா விதத்திலும் கவனமாக இருப்பதே வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இதில் கவனமாக இருப்பது வெகு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தொழில் முன்னேற்றம், இடம் வாங்கும் யோகம், வீடு கட்டும் யோகம், வண்டி வாகன சேர்க்கைகள், பொருள் சேர்க்கைகள், சொத்து சேர்க்கைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ள காலகட்டமாகும். எனவே தெய்வ பலம் பூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இதை கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்கள் போக படிப்பவர்களுக்கெல்லாம் அந்த 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டங்களில் கொஞ்சம் மந்தமான சூழல் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் குறைவுகள் ஏற்பட்டு ஞாபக சக்திகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் வரக்கூடிய காலகட்டங்கள் தெய்வ பலங்கள் குறைவதற்கானவும் வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு. தொழில்துறை செய்பவர்களுக்கு லாபம் கிடைத்தாலும் பெருத்த லாபம் கிடைக்காமல் நஷ்டமடையாமல் இருப்பார்கள். அனைத்து தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும் அனைத்து விதமான வெற்றிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இறைவனுக்கு சனீஸ்வரனுக்கும் பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் அர்ச்சனை செய்து வரும் பொழுது இவர்களது பாதிப்புகள் கண்டிப்பாக குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கலப்பு பலனாகவே நடக்கும் என்பதால் அதில் கவனமாகவும் இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள், தொழில் சார்ந்தவர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் மந்தமானதாகவும் இருக்கும், திரும்ப லாபகரமானதாகவும் இருக்கும். பாதிப்புகள் ஐப்பசி 2 வரை மட்டுமே உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு எவ்வளவு பாதிப்புகள் இருந்தாலும் கடுத்த பாதிப்பு, கடுமையான பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காது என்பது இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உள்ளதாகும். அதனால் நடைமுறையில் கடுமையான பாதிப்புகளை கொடுத்தாலும் கடுமையான ஆபத்துகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.